அனைவருக்கும் அன்பு வணக்கம். The Weekly Punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இதெல்லாம் என்னங்க பஞ்ச்? இந்த பீகார் மக்கள் மகா கெடுபந்தனுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க, அதுதான் மகா பஞ்ச். முதல்ல இந்த டைட்டிலை பத்தி ஒரு சின்ன விளக்கம். அண்ணன் ராகுல் அவர்களை வந்து இன்னும் யூத் ஐகான் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க காங்கிரஸ் கட்சியினர், ஈவன் அந்த புள்ளி கூட்டணியில் இருக்கவங்களும். ஸோ யூத் அப்படின்னா வாலிபர் அப்படின்னு தானே சொல்லணும். ஸோ அதனால அந்த வாலிபர் அப்படின்ற வார்த்தை. அதுக்கப்புறம் ஒரு மூத்த காங்கிரஸ் தலைவர் அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் rahul gandhi அவர்களை சந்தித்து பேசிவிட்டு வருகின்றார். என்ன பேசினாங்க அப்படின்றத வெளியில பத்திரிகையாளர்கள் கிட்ட சொல்றாரு. அப்ப அவர் சொன்னது என்னன்னா, இந்த பீகார் தேர்தல் முடிவுகள் அதை பத்தி வருத்தம் இல்லை அப்படின்னு தலைவர் சொன்னார். நாங்கள்லாம் வந்து you should keep up the spirit அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இதுதான் வந்து அந்த மூத்த தலைவர் சொன்னது. அப்போ அண்ணன் வந்து ஒரு வாலிபர், இங்க அந்த வருத்தப்படாதவர், அதனால தான் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் அப்படின்னு நம்ம டைட்டில் வச்சோமே தவிர, நீங்களா ஏதேதோ கற்பனை பண்ணிக்கின்னு நம்ம அண்ணன் வடிவேலுவெல்லாம் அப்படியே ரீகலெக்ட் பண்ணி இன்னுமாடா இந்த ஊர் நம்மளை நம்புது அந்த டைலாகோட சேர்த்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நான் பொறுப்பு கிடையாதுங்க. ஆனா இதுல ஒரு விஷயம், இப்போ ஒரு மேட்ச் தோத்து போயிட்டோம் அப்படின்னா அந்த கேப்டன் இருக்கார்ல, அவர் தான் வந்து அந்த டீம் மெம்பர்ஸை ஆறுதல் படுத்துவார். அதனால என்னப்பா அடுத்த மேட்சில் ஜெயிச்சுக்கலாம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு. ஆனா இங்க தலைகீழா இருக்குது, டீம் மெம்பர்ஸ்லாம் போயிட்டு கேப்டனை ஆறுதல் படுத்தி விட்டு வருகின்றனர். அவருக்கு என்னங்க கவலை, எத்தனை தோல்வி. இப்போ ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க, தொண்ணூத்தைந்து தோல்விகளா. விரைவிலேயே வந்து செஞ்சுரி போட்டு அண்ணன் டெண்டுல்கருடைய ரெக்கார்டை இவர் வந்து ஈக்குவல் பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் நூறு செஞ்சுரி போட்டார், இவர் வந்து நூறு தோல்விகளை சந்திக்க போகின்றார். ரைட், இந்த தோல்விக்கு வந்து காரணங்கள் என்ன அப்படின்னா எடுத்த உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. ஓட் சோரி, எலெக்ஷன் கமிஷன், அவங்க வந்து பாரபட்சமாக நடந்து கொண்டார்கள், டிரான்ஸ்பேரண்டா இல்லை. இதுதான் பாருங்க, ஒரு மேட்ச்ல நம்ம தோத்து போயிட்டோம் அப்படின்னா எல்லாரும் உடனே கேப்டனுக்கு முட்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இல்லைங்க, அது வந்து அம்பையர் சரியில்லை, பிச்சு சரியில்லை, அந்த பாலு வந்து சரியில்லை, காற்று வேற பக்கம் அடிச்சுது, அந்த கேலரியில் இருக்கிற அந்த ஆடியன்ஸ் அவங்கெல்லாம் வந்து எதிர் டீமுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க, அது நம்ம மேலே மட்டும் நிழல் அடிச்சுது விளையாடும் போது, அவங்க விளையாடும் போது எதுவுமே இல்லை. இப்படி வித்தியாசமான காரணங்களை நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லிக்கினே இருந்தீங்கன்னா ஜென்மத்துக்கு உங்க டீம் ஒரு மேட்சை கூட ஜெயிக்காது. கேப்டன் சரியில்லை, சரியான பிளேயர்ஸை இறக்குறது கிடையாது, நல்லா ஆடக்கூடியவங்களெல்லாம் பெஞ்சில் உட்கார வச்சுட்டு, ஏன்னா அவங்கெல்லாம் நல்லா ஆடிட்டாங்கன்னா அப்புறம் கேப்டனுக்கு வந்து ஒரு போட்டியாக வந்துருவாங்களோ அப்படின்ற காரணத்தினால எல்லாம் வந்து ரிட்டையர் ஆக வேண்டிய வயசுல இருக்கவங்கள வந்து வாங்க ஆடுங்க அப்படின்னு ஒரு டீமை நீங்க வச்சிருந்தீங்கன்னா எந்த காலத்துல நீங்க வந்து ஜெயிக்க போறீங்க? இப்படியே குறை சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்களும் எவ்வளோ ட்ரை பண்றீங்க, ஊர் ஊரா போயிட்டு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்லாம் கொடுக்குறீங்க. ஆனா ஜனங்க அதை நம்ப மாட்டாங்கிறாங்க. அப்படின்னும் போது உங்க டாக்டிக்ஸை மாத்தணுமா வேணாமா? அதெல்லாம் முடியாது. அவங்க நம்புற வரைக்கும் நான் இதையே தான் சொல்லின்னு இருப்பேன் அப்படின்னு சொன்னா கொஞ்ச காலத்துல அந்த கட்சி அப்படின்ற அமைப்பே இருக்காது. இந்த லட்சணத்துல இவங்க வந்து ஆர்ஜேடியோட அப்படியே பெரிய பஞ்சாயத்து ஓடிந்தது எலெக்ஷனுக்கு முன்னாடி. தேஜஸ்வி யாதவை வந்து சிஎம் கேண்டிடேட்டா ப்ரப்போஸ் பண்றதா இல்லையா அப்படின்னு. இதுல என்ன தயக்கம் காங்கிரஸுக்குன்னு எனக்கு புரியலைங்க. எப்படி காங்கிரஸ்லேருந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் கொண்டு வர போறீங்களா? முதல்ல உங்களுக்கு எத்தனை சீட்டு கொடுப்பாங்க அப்படின்றதே வந்து பஞ்சாயத்தில் இருக்குது. அப்புறம் தானே உங்களுக்கு சிஎம் பொசிஷன் கொடுக்கறது. அப்போ அந்த பக்கம் ஆர்ஜேடி தான் சிஎம் அப்படின்னும் போது தேஜஸ்வி யாதவ் தான் அப்படின்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன தயக்கம்? ஏன்னா இவங்க ப்ரப்போஸ் பண்ணாதான் வந்து பீகார் மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க அப்படின்ற நினைப்பா. அதை கடைசி வரைக்கும் இழுத்து அதுக்கப்புறம் பெரிய இழுபறியெல்லாம் நடந்து ஒரு வழியா ஆமா தேஜஸ்வி யாதவ் தான் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. எல்லாம் எதுக்காக? நம்பர் ஆஃப் சீட்டு. அறுபத்தோரு சீட்டு வாங்கிட்டு ஆறு சீட்டில் ஜெயிக்கிறாங்க. அந்த பக்கம் அதில் பாதி சீட்டை வாங்கி பத்தொம்போது சீட்டில் ஜெயிக்கிறாரு சிராக் பாஸ்வான். மத்திய மந்திரியாக வேற ஆயிட்டார் அவர். போகிற போக்கில் வந்து அவர் டெப்டி சிஎம், பின்னாளில் விரைவிலேயே ஒரு சிஎம் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் நாம் என்னடானா இங்கே தான் சமூக நீதி மண், பீகார், ஊபி, மாப்பி இங்கெல்லாம் வந்து ஜாதி அரசியல், ஆர்எஸ்எஸ் பாசிச சக்திகள் அங்கு வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை இன்னும் ஒடுக்கி கொண்டே இருக்கின்றார்கள் அப்படின்னு வாயில வடை சுட்டுனுக்கிறோம். ஆனால் அங்கே பாருங்க, போன தடவை எத்தனை சீட்டில் ஜெயிச்சார், இந்த தடவை பத்தொன்பது சீட்டில் ஜெயிச்சுக்கிறார் சிராக் பாஸ்வான். எவ்வளோ பெரிய இடம் கொடுத்து வச்சிருக்காங்க அவருக்கு, சென்ட்ரல் மினிஸ்டரே ஆயிட்டாரு. நினைச்சு பார்க்க முடியுமா இதெல்லாம் இங்க? ஆனால் நாம அவங்கள குறை சொல்லின்னு இருக்கிறோம். இந்த எலெக்ஷன் கமிஷன் மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டு பாருங்க, அறுபத்தஞ்சு லட்சம் பெயர்கள் நீக்கப்பட்டு விட்டன அப்படின்னு. நல்லா யோசிச்சு பாருங்க. தமிழகத்தில் கூட பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இல்லை சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், எப்பவுமே அது நடக்கும்போது மத்தியானம் பன்னெண்டு ஒரு மணி வாக்குல இந்த மெயின் ஸ்ட்ரீம் சேனல்லாம் வந்து சில பேர் பேட்டி கொடுப்பாங்க. இதை வந்து திருப்பி திருப்பி எல்லா சேனல்லையும் காமிப்பாங்க. என்னன்னு ஞாபகம் இருக்கா? பாருங்க, போன எலெக்ஷன்ல இதே பூத்துல தான் நாங்கள் வந்து ஓட்டு போட்டோம், இதே அட்ரஸ்ல தான் இருக்கோம், இன்னைக்கு நாங்கள் போனால் எங்கள் பேர் இல்லைன்னு சொல்றாங்க, நாங்கள்லாம் என்ன பண்றது, நாங்கள்லாம் எங்கே போயிட்டோம், இங்கே தானே இருக்கிறோம், எங்கள் ஓட்டு எப்படி இல்லாமல் போச்சு அப்படின்னு நாம கூட அந்த சமயத்தில் பேசியிருந்தோம். பாருங்க, எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து உங்கள் பேர் இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணிக்கலாம், அதுக்கு என்ன வழிமுறைகள் அப்படின்றதையும் நம்ம சொல்லியிருந்தோம். அப்போது இந்த மாதிரி ஒரு பத்து பேர் இருபது பேர் பெயர் விட்டு போனதே இவ்வளோ பெரிய விஷயமா சேனல்களில் வருகின்றது. அதுவும் எலெக்ஷன் அன்னைக்கு அப்படின்னும் போது இவங்க சொல்ற மாதிரி அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொன்னா அந்த சேனல்ல ரிப்போர்ட்டர்ஸ்க்கு நேரமே இருந்திருக்காது. இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியிலையும் சுத்தி சுத்தி இங்க நூறு பேர், அங்க நூறு பேர், இங்க ஆயிரம் பேர், இங்க ரெண்டாயிரம் பேர் அப்படின்னு எங்க பேர் இல்லை எங்க பேர் இல்லை அப்படின்னு வந்து நின்றுருக்கணும். ஏங்க ஒரே ஒருத்தர் கூட வரல?
யாராவது ஒருத்தர் இதுக்கு பதில் சொல்வீங்களா? இதுல இன்னும் சில கணித புலிகள் அவங்க சொல்றாங்க, அது எப்படிங்க கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டு பாஜக இவ்வளோ சீட்டு ஜெயிச்சுக்கிறாங்க, ஆனால் இருபத்தி மூணா ஆர்ஜேடி அவங்க அத்தனை பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டு இவ்வளோண்டு சீட்டு ஜெயிச்சுக்கிறாங்க, இதெல்லாம் நம்பரா மாதிரி இருக்கா அப்படின்னு. இதே தமிழகத்திலேயே நீங்கள் ஓட்டிங் பர்சன்டேஜ் எடுத்துக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டம் அந்த மக்கள் நல கூட்டணி இருந்தப்போ அவங்க அதிமுக எத்தனை பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க, திமுக எத்தனை பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க, ரெண்டு பேருக்கும் எவ்வளோ சீட்டு யோசிச்சு பார்த்தீங்களா? அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் எடுத்துக்காங்க. இதில் வந்து காங்கிரஸ் எவ்வளோ ஓட்டு வாங்கினாங்க, திமுக எவ்வளோ வாங்கினாங்க, விசிகா எவ்வளோ வாங்கினாங்க, பாஜக மட்டுமே தனியாக பதினோரு புள்ளி சம்திங் பர்சன்ட் வாங்கினாங்க, ஆனால் ஒரு சீட்டு கூட கிடைக்கல. விசிகாவுக்கு ரெண்டு சீட்டு கிடைச்சது. நாத்தாக்கா எட்டு புள்ளி சம்திங் பர்சன்ட் ஓட்டு வாங்குறாங்க, ஒரு சீட்டு கூட கிடைக்கல. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்ப்பாங்களா? எதையாவது ஒன்று நாங்கள் தான் மேதாவி அப்படின்னு அடிச்சு விடுறது, கேட்கிறவங்களெல்லாம் கேனையன் என்றால் அப்படின்ற பழமொழி தான் எனக்கு ஞாபகம் வருது. இப்படியே மக்களை ஏமாத்திட்டே இருக்கணும் அப்படின்னு நினைச்சா இதெல்லாம் தேராதுங்க, உருப்படாம போக போறீங்க, அதுதான் நடக்க போகுது. இதற்கிடையில பார்த்தீங்கன்னா அந்த பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னு ஏதோ ஒரு ஸ்கீம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து தேர்தல் அறிவிப்பு வருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இந்த அனௌன்ஸ்மெண்ட் வருதுங்க. அந்த பத்தாயிரம் ரூபாய் எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு இந்த பத்தாயிரம் ரூபாய் நேராக அக்கௌண்ட்ல போயிட்டு விழுந்திருக்குதுங்க. இங்கே தமிழகத்தில் வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறோன்னு சொன்னாங்க இல்லையா? இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி நாற்பது லட்சம் பேர் இருக்குமா, மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா. அதே அந்த ஒரு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு, எனக்கு கொஞ்சம் கூட குறையா இருக்கலாம், நான் தோராயமாக சொல்கிறேன், ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரமா இங்கே கொடுக்கறத அவங்க ஒட்டுக்கா பத்தாயிரமா கொடுத்துக்கிறாங்க. சரி, லம்சமாக கொடுக்கும்போது கொஞ்சம் அமௌண்ட் குறைச்சின்னு தானே கொடுப்பாங்க, அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். எப்படி சார் இங்கே ஆயிரம் ரூபா அங்கே பத்தாயிரம் ரூபா அப்படின்னா, இந்த சாமானியர் இன்டர்வியூவில் நான் சொல்லியிருந்தேன், அதுக்கு முன்னாடியே இந்த ஆயிரம் ரூபா ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணும்போதும் நம்ம டெய்லி பஞ்சில் நாம் சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி ஆயிரம் ரூபான்னு கொடுத்தீங்கன்னா அவங்க அதை வச்சு என்ன பண்ண முடியும்? வேற நானாக இருந்தேன்னா மாதம் ஒரு லட்சம் பேருக்கு ஒரு லட்சம் ரூபா, எவ்வளோ? ஒரு லட்ச ரூபா. ஆயிரம் இல்லை பத்தாயிரம் இல்லை ஜென்டில்மேன், அதுக்கும் மேலே ஒரு லட்ச ரூபா மாதம் ஒரு லட்சம் பேருக்கு. அப்போ அஞ்சு வருஷம் ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் பேருக்கு மாதம் ஒரு லட்ச ரூபா கொடுப்போம். இந்த ஒரு லட்ச ரூபா இருந்ததுன்னா நீங்கள் எவ்வளோ செய்யலாம். நீங்கள் இதைத்தான் செய்யணும்லாம் அவசியம் கிடையாது. உங்களுக்கு வந்து கடன் இருந்ததுன்னா அதை தீர்த்துருங்க, நகையை அடகு வச்சுருந்தீங்கன்னா அதை மூட்டுக்காங்க. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு நிற்கிறீங்க அப்படின்னு சொன்னால், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு தட்டுக்கடை வச்சுருக்கீங்களா, அப்போ வந்து அந்த கடை கொஞ்சம் கூண்டு கடை மாதிரி மாற்றுங்க, இல்லை வந்து அது ஒரு மோட்டார் வச்ச வண்டியாக மாற்றுங்க, இல்லை நீங்கள் வந்து ஏதோ ஒரு பிளம்பரு எலக்ட்ரிஷியனு அப்படின்னா ஒரு போக வர வண்டி வேணும் அப்படின்னா ஒரு வண்டி வாங்கிக்கோங்க, உங்கள் கடையை கொஞ்சம் டெவலப் பண்ணுங்க, ஒரு ரெண்டு தையல் மிஷின் எக்ஸ்ட்ரா போட்டுக்காங்க, இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து கொடகூலி அட்வான்ஸ் கொடுத்து ரோட்டில் நிற்காம ஒரு கடையா அப்படி வைங்க. இப்படி எவ்வளோ விஷயங்கள் பண்ணலாம். ஒரு லட்ச ரூபா ஒரு குடும்பத்துக்கு அப்படின்றது வந்து அல்டிமேட். எவ்வளவோ பிரச்சனைகளை அது சால்வ் பண்ணும். அண்ட் இந்த ஒரு லட்ச ரூபா அப்படின்றது வந்து ப்ரொடக்டிவாக தான் வெளில வரப்போகுது. எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்க செலவு தான் பண்ண போறாங்க. அப்படியே கொண்டு போயிட்டு பேங்க்ல போட்டு வைக்கிறதுன்றது கிடையாது. அப்படியே பேங்க்ல போட்டாலும் அது இன்ட்ரெஸ்ட் வரப்போகுது, அது பேங்க் அவங்கள மற்றவங்களுக்கு வட்டி கொடுக்க போறாங்க. ஸோ இது வந்து வேஸ்டா போக போற விஷயம் கிடையாது. அதுவும் நீங்க இந்த ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னும் போது ஒரு பெரிய பூஸ்ட் கொடுக்கும் அந்த எக்கானமியில. ஸோ இதுலலாம் பெரிய வித்தியாசமே கிடையாது. ஃபினான்ஷியலாக பார்க்கும்போது ஒரு லட்சம் இன்ட்டு ஒரு லட்சம் பேருக்கு இன்ட்டு பன்னெண்டு மாசம், இதுவும் ஒரே அமௌண்ட்டு தான். ஆயிரம் ரூபாய் இன்ட்டு ஒரு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் இன்ட்டு பன்னெண்டு மாசம், அதுவும் அதே அமௌண்ட்டு தான். பத்தாயிரம் ரூபாய் இன்ட்டு ஒரு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் ஒரே ஒரு டைம், இதுவும் ஒரே அமௌண்ட்டு தான். அமௌண்ட்டு ஒன்று தான். அதை நீங்கள் எப்படி கொடுக்குறீங்க, என்ன இம்பேக்ட் அப்படின்றது தான் வித்தியாசம். உடனே இதை சில பேர் பிடிச்சிக்கினாங்க, என்னங்க இந்த மாதிரி ஒரு திட்டம் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க, அதை கொண்டு வந்து அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணின்னுக்கிறாங்க. ஆனால் அந்த election commission model code of conduct அது அமலுக்கு வந்த பிறகு அதுக்கப்புறம் எப்படி பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? இது எப்படி ஒத்துக்கினாங்க பார்த்தீங்களா? எலெக்ஷன் கமிஷன் செயலிழந்து விட்டது, பாரபட்சமாக நடந்து கொள்கின்றது அப்படின்னு. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், ஆன்கோயிங் ஸ்கீம்ஸ் இதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. அதே மாதிரி இன்னும் காங்கிரஸ் புள்ளி கூட்டணி ஆளுகின்ற மாநிலங்களிலும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு எந்த தடையும் கிடையாது. இவங்க லாஜிக்கை நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்னு சொன்னா, அப்போ இங்க எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த மாதம் ஆயிரம் ரூபா கொடுப்பாங்களே, அதெல்லாம் நிறுத்தி வைக்கணும்னு சொல்லுவாங்களா? அந்த விலையில்லா பயணச்சீட்டு பிங்க் பஸ்ஸு அதையெல்லாம் நிறுத்தணும்னு சொல்லுவாங்களா? அதுக்கப்புறம் இந்த மாணவ மாணவிகளுக்கு கொடுக்கின்ற உதவித்தொகை அதெல்லாம் நிறுத்தணும்னு சொல்லுவாங்களா? என்ன பைத்தியக்காரத்தனமான கேள்வியா இருக்கு. இந்த மாதிரி தான் ஒரு ஸ்கீம் எலெக்ஷன் அந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் முன்னாடிக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா, அதுக்கு முன்னாடி அது ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அது வந்து ஆன்கோயிங் ஸ்கீம்னு சொல்லுவாங்க. அதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. இதுக்கு வந்து மூத்த பத்திரிகையாளர் ராஜீவ் சர்தேசாய் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, it is not illegal but unethical அப்படின்னாரு. ம் சட்டப்படி இதுல எந்த தவறும் கிடையாது, ஆனா அந்த ஒரு மொராலிட்டி அதை பத்தி தான் சொல்றார், எத்திக்ஸ் அப்படின்றார். அன்எத்திக்கல் இது அப்படின்னு. எத்திக்ஸை பத்தி யார் பேசுறதுன்னு விவஸ்தை இல்லை. இப்போ நாம ஏதோ ஒன்று பேசும்போது அதை இந்த பேருக்கு பதிலாக அந்த பேரை சொல்றது, இல்லை வந்து அர்ணாப் கோஸ்வாமி கூட அந்த ப்ரோக்ராமை பேசிட்டே இருக்கும்போது எயிட்டி டூ பர்சன்ட் அப்படின்னு சொன்னார். பேசிட்டே இருக்கும்போது யாரோ அங்கே டீமில் இருக்கவங்க மெசேஜ் அனுப்புறாங்க, I stand corrected, அது சிக்ஸ்டி டூ பர்சன்ட் அப்படின்றாரு. இதெல்லாம் வந்து மிஸ்டேக்ஸ், இது பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து ஒருத்தர் மேலே அபாண்டமாக ஒரு அவதூறு, ஒரு குற்றச்சாட்டு, ஏதாவது வந்து கொலை பண்ணிட்டாரு, இவர் வந்து இவ்வளோ கொள்ளையடிச்சிட்டாரு, இவர் இவ்வளோ ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது it should be based on unassailable evidence.
வெறும் சோர்ஸை மட்டுமே வச்சுக்கின்னு சொன்னாலுமே அது தப்பு. இதுதான் நான் எப்பவுமே சொல்றது. ஆனால் இதே ராஜ்தீப் சர்தேசாய் ஆந்திராவில் ஒரு காவல்துறை உயர் அதிகாரி மீது அபாண்டமாக ஒரு குற்றச்சாட்டு சொல்லி, அது வந்து இவர் தான் வந்து பெரிய சேட்டலைட் சேனல்ல இருக்கார்ல, அப்போ இவர் சொல்றது தான் பெருசாக ஃப்ளாஷ் ஆகும். ஒரு காவல்துறை அதிகாரி மறுப்பு கொடுத்தா யார் போடுவாங்க அதெல்லாம்? அவர் கோர்ட்டில் கேஸ் போட்டார். இவர் என்ன தெரியுமா ஆர்கியூ பண்ணார் ராஜ்தீப் சர்தேசாய், ஆ அதெல்லாம் ஜேர்னலிஸ்டிக் ப்ரிவிலேஜ், நான் வந்து ஜேர்னலிஸ்ட், என்னெல்லாம் அதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு ஆர்கியூ பண்ணார். பல வருடங்கள் வழக்கு நடந்து அப்புறம் கோர்ட்டில் ஒத்துக்கல, நீங்கள் மன்னிப்பு கேட்டானான்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்குள்ள பல வருடங்கள் மறைந்து விட்டன. அந்த காவல் அதிகாரி மீது அந்த வீசப்பட்ட குற்றச்சாட்டு, அந்த ஸ்டிக்மா, அது அப்படியே தான் இருக்குது. இவர் ஒரே ஒரு நாள் எங்கேயோ ஒரு இடத்துல மன்னிப்பு கேட்டது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனால் அந்த குற்றச்சாட்டுன்றது பல கோடி பேர் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்க நினப்புல இருக்கும். இவர் பேசுறாரு அன்எத்திக்கல் அப்படின்னு. எவன் எவன்லாம் எத்திக்ஸை பத்தி பேசுறதுன்னு ஒரு விவசாயம் இல்லாம போயிடுச்சு. இந்த ஆளுக்கு என்ன யோகியதை இருக்குது எத்திக்ஸை பத்தி பேசுறதுக்கு? சொல்ல போனா இந்த ஆள் பண்ணது இல்லீகல், அன்எத்திக்கல் மட்டும் கிடையாது. ராஜ்தீப் சர்தேசாய் இந்த மாதிரி குற்றச்சாட்டு சொன்னது இல்லீகல். எல்லாரும் வந்து அந்த ஓட்சோரின்னு சொல்லலாம், இல்ல பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லலாம். ஆனா உண்மையில அங்க என்ன நடக்கின்றது அப்படின்னா குட் கவர்னன்ஸ். ஒன்று வந்து அந்த மது விலக்கு, இதனால குடும்பங்களின் வருவாய் அதிகரித்திருக்கின்றது. அடுத்தது வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான நிலைமை. அந்த ஜங்கல் ராஜ் அப்படின்னாலே உடனே அவங்களுக்கு லாலு அவர்களுடைய காட்டாட்சி தான் ஞாபகம் வரும். சார் ஜென்சிக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியும். அண்டு ஜென்சின்றது எத்தனை பர்சன்ட் இப்போதானே புதுசாக வந்திருக்காங்க. ஸோ அந்த குட் கவர்னன்ஸ் சார் இன்றைக்கும் வந்து பர் கேபிட்டா இதுலெல்லாம் வந்து பீகார் கீழே தான் இருக்குது அப்படின்னா கரெக்டு, கீழே தான் இருக்குது. ஆனால் விரைவாக மேலே வந்து கொண்டிருக்கின்றது, அதுதான் முக்கியம். ஆனந்த் ரங்கநாதன் சொன்னார், கரெக்டுங்க, நாற்பதாயிரம் ரூபா இருந்தது, இப்போ அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா ஏறி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு மேலான வளர்ச்சி. மற்ற மாநிலங்களை எடுத்து பாருங்க சார், அவங்களுடைய பேஸ் அதிகம். அதைத்தான் நான் சொல்ல வரேன். நாற்பதுல இருக்கவங்க கபால்னு அறுபத்தி ரெண்டுக்கு வந்திருக்காங்க. அப்ப இந்த அறுபத்தி ரெண்டு அப்படின்றது தொண்ணூறா மாறும், அதுக்கப்புறம் ஒரு லட்சமா மாறும், ஒரு லட்சத்து இருபதாயிரமா மாறும். இது ஜியாமெட்ரிக்கல் ப்ரோக்ரஷன்ல போகும். மக்கள் அதை உணர்ந்திருக்கின்றார்கள். புரியுது, இங்க வந்து நல்ல டெவலப்மெண்ட் இருக்குது, நமக்கு வேலை கிடைக்குது, பாதுகாப்பு இருக்குது, பெண்கள் வந்து தைரியமாக ரோட்ல நடமாட முடியுது, அவனை கடத்திட்டு போயிட்டு கலாட்டா பண்றது இதெல்லாம் நடக்கிறது இல்லை. சட்டம் ஒழுங்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த முதல் மந்திரியை பொறுத்த வரைக்கும் மக்கள் பணத்தை ஆட்டையை போடணும்னு அவர் நினைக்கிறது கிடையாது. ஏன்னா நான் திருப்பி திருப்பி அதான் சொல்வேன், நிதிஷ்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் கிளீன் ஹேண்ட்ஸ். ஒரு பைசான்னா ஒரு பைசா இன்னி வரைக்கும் அவர் யார்கிட்டையும் வாங்கினது கிடையாதுங்க, என்னால சொல்ல முடியும். என்ன அவருடைய ஒரே ஒரு வீக்னஸ் அந்த பதவி.
அதுக்காக வந்து யாரோட ஒன்றா கூட்டணி வச்சுக்கிறேன், யாரை ஒன்றா சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்வாரே தவிர பத்து பைசா மனுஷன் கை நீட்டி வாங்க மாட்டார், எவ்வளவு பெரிய இடத்துல இருந்து ப்ரெஷர் வந்தாலும். சி இதெல்லாம் யாரும் வெளில போய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீங்க வந்து ஊழல் பண்ற ஒரு அமைச்சர், அரசியல்வாதி அப்படின்னா இதை யாரும் எக்ஸ்போஸ் பண்ணாமையே பத்திரிகைகள் வந்து உங்களுக்கு பயந்துன்னு இருக்கலாம், சேட்டலைட் மீடியா வந்து இதை சொல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் ஒருத்தர் ஊழல் பண்றார் அப்படின்னு சொன்னால் வேர்ட் ஆஃப் மவுத் அப்படியே ஊரெல்லாம் பரவும். அதே மாதிரி தான் ஒருத்தர் நேர்மையான அரசியல்வாதி அப்படின்னா யாரும் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதே மாதிரி வேர்ட் ஆஃப் மவுத்தா அவர் கீழே இருக்கவங்க கிட்டேருந்து பரவி, ஐயோ அந்த ஆளு ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாதவன் ஐயா, ஒரு பைசா வாங்க மாட்டான், இவனோட இருந்து நம்ம என்ன பண்றது அப்படின்னு புலம்புறாங்க இல்லையா, அது அப்படியே வேர்ட் ஆஃப் மவுத்தா பரவும். இது வந்து மக்கள் புரிஞ்சு வச்சிருக்காங்க. அந்த பத்தாயிரம் ரூபாய் அப்படின்றது வந்து அந்த லேண்ட்ஸ்லைடுக்கு உதவி இருக்கலாம், மற்றபடி அது இல்லாட்டாலும் என்டிஏ தான் மறுபடியும் ஆட்சிக்கு வந்திருக்கும், அதுல சந்தேகமே கிடையாது. அடுத்தது ஓவைசி, அவர் வந்து இந்த வெற்றியை கெடுத்து விட்டார் அப்படின்னு எப்படிங்க இது மாதிரிலாம் வந்து குண்டக்க மண்டக்க பேசிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஓவைசி அவர்களுடைய ஏஐஎம்ஐஎம் கட்சி அஞ்சு தொகுதியில ஜெயிச்சிருக்காங்க, அங்க பாஜக தோத்துருக்குது. அதே மாதிரி அஞ்சு தொகுதியில வந்து இந்த மகா கடுபந்தன் தோக்கறதுக்கு இந்த ஏஐஎம்ஐஎம் ஓட்டை ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தமே பத்து தொகுதி தான். அவங்க ஜெயிச்சது அஞ்சு, இவங்களை தோக்கடிச்சது அஞ்சு. இந்த பத்து தொகுதி இந்த பக்கம் வந்திருந்தா மட்டும் மகா கடுபந்தன் ஜெயிச்சிருக்குமா? அப்புறம் எப்படி அவங்க மேல குறை சொல்லி நிற்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அதே ஓவைசி அவர்கள் சொல்றாரு, பாருங்க திருப்பி திருப்பி எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னு சொல்றீங்க, இந்த மாதிரி எங்க கட்சி ஆதரவாளர்கள் இருக்க தொகுதியில இத்தனை பேர், ஒரு நூறு பேர் என்ன சொல்லியிருந்தாரு, அவங்க பேர் விட்டு போயிடுச்சு அப்படின்ட்டு நான் கொண்டு போய் சேர்த்தேன். அந்த மாதிரி இவங்க யாரை கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படின்னு கேட்டார். கரெக்டாக கேட்டிருக்காரு. அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிட்ட தான் சொல்றீங்க, நீங்க எத்தனை பேரை சார் இவங்கெல்லாம் இருக்காங்க சார் அப்படின்ட்டு அவங்க பேரை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எத்தனை அப்ளிகேஷன் கொடுத்தீங்க? ஏன் அவங்களாம் உங்க கட்சி இல்லையா, அதனால தான் கொண்டு போய் கொடுக்கலையா? அப்போ உங்க கட்சி இல்லை அப்படின்னா வாய மூடின்னு இருங்க. இப்போ புரியுதுங்களா எவ்வளோ ஏமாத்து வேலை பண்ணின்னு அந்த புள்ளி கூட்டணி அப்படின்னு? இவங்க மற்றவங்களை நம்ப வைக்கணும் அப்படின்றதோட இல்லாம ஐயோ இப்படிலாம் சொன்னாதான் தலைவர் நம்மளை நம்புவாரு அப்படின்னு நிலைமையில இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புள்ளி கூட்டணியில இந்த டிஎம்சி, திரிணாமுல் காங்கிரஸ், அதுக்கு கம்யூனிஸ்ட், இவங்கெல்லாம் வந்து காங்கிரஸ் தலைமையை ஏற்க வேண்டுமா அப்படின்னா, நீங்க என்னைக்கு காங்கிரஸ் தலைமையை ஏத்துக்கினீங்க? புள்ளி கூட்டணி உருவான பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் கேரளால கம்யூனிஸ்ட் அந்த புள்ளி கூட்டணியில காங்கிரஸ் சேர்த்துக்கினாங்களா? அப்படியே வெளில தள்ளிட்டு ரெண்டு பேரும் ஏத்து ஏத்துல நின்றீங்க. திரிணாமுல் காங்கிரஸ் வெஸ்ட் பெங்கால் என்ன பண்ணாங்க? அங்க வந்து காங்கிரஸ் சேர்த்துக்கவே இல்லை. அந்த கேரளால எதிர்க்க எதிர்க்க நின்ற கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் இங்க வந்து ஒன்னா சேர்ந்து திரிணாமுல் காங்கிரஸுக்கு எதிராக போட்டி போட்டாங்க. கூட்டணியிலேயே சேர்த்துக்கல நீங்க. அப்புறம் என்ன நீங்க தலைமை அப்படின்னு சொல்றது? இங்கதான் வந்து ஒரு குரூஷியல் கொஸ்டின் வருது. இப்படி எல்லாருமே வந்து காங்கிரஸை கைட்டி விட்டுட்டா தமிழகத்தில் அவங்களுடைய நிலை என்னாகும்? சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நேரத்தில் காங்கிரஸ் வெளியில வந்து தவெகவுடன் கூட்டணி அமைக்கும் அப்படின்னு.
பட் எனக்கு வந்து அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறதா தெரியல நண்பர்களே. காங்கிரஸ் எப்போ வெளியில வந்து தாவேக்காவுடன் சேரும் அப்படின்னா, இந்த தமிழ்நாடு தேர்தலுக்கு முன்னாடியே புள்ளி கூட்டணியில் இருக்க கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த காங்கிரஸை வெளில துரத்த வேண்டும் அப்படின்னு முடிவெடுத்தால் மட்டும்தான் அப்போ காங்கிரஸ் தமிழகத்திலும் வெளில வந்து தாவேக்காவுடன் சேரும். பட் அது நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கல. மாநில கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு எலெக்ஷன், ஒரே ஒரு எலெக்ஷன்ல அவங்க ரிஸ்க் எடுக்கணும், காங்கிரஸை சுத்தமாக கட்டி விட்டணும், கிட்டேயே வராதிங்க அப்படின்னு. எல்லா கட்சிகளும் சைமலா ஒரு எலெக்ஷன்ல காங்கிரஸை வெளில துரத்திட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அந்த காங்கிரஸ்னால வருகின்ற பிரச்சனைகள் என்னைக்குமே இருக்காது. அந்த கட்சி டோட்டலா டெசிமேட் ஆன பிறகு அந்த இடத்தையும் இந்த மாநில கட்சிகள் ஆக்கிரமித்துக் கொள்ளலாம். ஆனா அதுக்கு மாநில கட்சிகள் தயாரா? மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.